பா.ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. சினிமா தளர்ச்சி ஆயிடுச்சு போச்சு. என் பக்கத்துல யாரு இருக்கான்னு எப்படிங்க எனக்கு தெரியும்? எல்லாரும் சேர்ந்து விசில் அடிக்கிறோம். ஜாதியை சொல்லவே கூடாது சினிமா.
pa.ranjith Vetrimaaran வளர்ச்சி கண்டதற்கு பிறகு தமிழ் சினிமா தளர்ச்சி அடைந்து விட்டதாக இயக்குனர் praveen gandhi பேசியுள்ளார். நடிகர் ரஞ்சித் இயக்கியுள்ள குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர் சினிமாவில் சாதி கலந்துவிட்டதாக சாடினார்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒண்ணு கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு தன்னுடைய தங்கை பிரதர், என்னுடைய சகோதரன் அங்க சீர்கெட்டுக்கிட்டு இருக்கான்னு முதல் முறையா குரல் கொடுத்தவர் ரஞ்சித் அவர்கள்.
ஆனால் நடிகர் ரஞ்சித் சாதியை பற்றி படம் எடுத்தாலும் அது நல்ல படம் எனவும் praveen gandhi கூறினார்.
என்னுடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க நான் குரல் கொடுப்பேன் என்று கொடுத்த ஒரு ரஞ்சித் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார். நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார். அது ஜாதியை பின்னணியில் வைத்திருந்தாலும் அது நல்ல படமாக, சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படமாகத்தான் இருக்கும்.
Praveen Gandhiயின் பேச்சு ஆதிக்க சாதி மனோபாவத்தின் வெளிப்பாடு என சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வருகின்றனர்.